அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சந்தையில் இன்றைக்கி அது அருமையான வெள்ளாடு வந்துச்சுங்க. பொதுவாக அந்த வெள்ளாடு வந்து ஒரு குறிப்பிட்ட ஹைட்டு தான் வளரும். ஆனால் வந்து கறி வெயிட் இருக்கும். சூப்பரான ஆடு. நீங்களே கலரில் பாருங்கள். ஒரு முப்பது ஆடு வாங்கிட்டு வந்தாங்க. உடனே எல்லா ஆடுமே வந்து விற்பனை ஆயிடுச்சு. எல்லா ஆடும் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதத்து ஆடு, ஒரு வருஷத்து ஆடு, ஒரு பல்லு பட்டது, இந்த மாதிரி கொண்டு வந்தாங்கங்க. செனக்கொரை, செனை இல்லாத குறை ரெண்டுமே கொண்டு வந்தாங்க. அதிக அளவில் செனக்கொரை எல்லாமே விற்பனை ஆயிட்டு.
நல் நல்ல பருவமான குட்டி, நல்ல ஊக்கமான குட்டிங்க. வெள்ளை கலரு, கருப்பு கலரு கலந்த குட்டிங்க. அப்புறம் வெள்ளையிலே நல்லா புள்ளி புள்ளியாக உள்ளது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், சூப்பரான குட்டி. இது மாதிரி குட்டியெல்லாம் வாங்கிட்டு போய் நம்ம வளர்த்தோம்னா உடனே நம்மளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். நல்ல பருவமுள்ள குட்டி, நம்ம கெடாட்டோட நல்லா சே சேர்க்கலாம். இது நல்லா குட்டி மடி விட்டு நல்லா பால் தரக்கூடிய குட்டி. இதோட விலையெல்லாம் இதில் உங்களுக்கு சொல்லி.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா இருந்துச்சு. கொஞ்சம் மீடியமாக உள்ளதெல்லாம் நாலு ரூபா விற்பனை ஆகிட்டு இருந்துச்சு. அஞ்சு உடனே நிறையா விற்றுட்டாங்க. இதிலே ஒன்று ரெண்டு வந்து கொடியாட்டு கிராஸ் குட்டியும் இருந்துச்சு. எல்லாமே ஹைட்டில் ஹைட்டு தான் வளருமா, நல்லா பால் மடி நல்லா இருக்குமா, சூப்பரான ஆடுன்னு சொன்னாங்க. இந்த ஆடு உங்களுக்கு வேணும்னா திருக்காட்டுப்பள்ளி சந்தைக்கு வந்தீங்கன்னா அதிக அளவில் வந்து நாட்டாடு ரகங்கள் வருது. உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.